ஏய், என்னடா ட்ரெஸ் எல்லாம் புதுசா இருக்கு, டிப் டாப்பா போட்டிருக்க?
ஆமாடா, எங்க ஸ்கூல்ல யூனிஃபார்ம், ஷூ, சாக்ஸ் எல்லாம் புதுசா கொடுத்துருக்காங்கடா. அது மட்டும் இல்ல தருண், மழை காலத்துல ரெயின் கோட்டும் குளிர் காலத்துல ஸ்வெட்டரும் கூட தராங்கடா. அது மட்டும் இல்லாம எங்க கிளாஸ்ல கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே ஸ்வெட்டர் போட்டு வருவோம். அப்படியா சுமித்ரா, இது வாங்க எவ்வளவு காசு கட்டணும்?
அது காசா? எங்க ஸ்கூல்ல நாங்க படிக்கிறதுக்கே காசு தருவாங்க, இங்க எல்லாமே ஃப்ரீயா தான் தருவாங்க.
அது மட்டும் இல்ல, எங்க ஸ்கூல்ல note, book, atlas, geometry box, ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு எல்லாம் பஸ் பாஸ் கூட ஃப்ரீயா தருவாங்க.
இவ்வளோ தராங்களா உங்க ஸ்கூல்ல? எங்க ஸ்கூல்ல 2 நாள் ஃபீஸ் கட்ட லேட் ஆனாலே ஃபைன் போட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்து எக்ஸாம் கூட எழுத விட மாட்டாங்க.
எங்க ஸ்கூல்ல எல்லாம் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. எங்க ஸ்கூல்ல talent exam, NMMS exam, trust exam எல்லாம் இருக்கு.
இவ்வளோ எக்ஸாம் எழுதுனா உங்களுக்கு என்ன பயன்?
இவ்வளோ எக்ஸாம் எழுதுனா கவர்மெண்ட் எங்களுக்கு ஃப்ரீயா ஸ்காலர்ஷிப் தரும்.
இவ்வளோ எக்ஸாமா? இதுல எப்படி படிக்கிறீங்க? நாங்க சப்ஜெக்டா படிக்கவே ஸ்பெஷல் கிளாஸ், டியூஷன் போய் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
எங்க ஸ்கூல்ல கோச்சிங்லாம் ஸ்மார்ட் போர்ட்ல தான் நடத்துவாங்க.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு ஸ்மார்ட் போன்னாலே என்னதுன்னு தெரியாதுன்னு நினைச்சேன். இப்போ என்னன்னா ஸ்மார்ட் போன்ல தான் கிளாஸே நடத்துறாங்கன்றீங்க.
ஆமா, எங்களுக்கு ஸ்மார்ட் போர்ட்ல தான் கிளாஸ் நடத்துவாங்க. அது மட்டும் இல்ல, எங்க ஸ்கூல்ல பெரிய library, hitech lab, science lab, robotic lab எல்லாம் கூட இருக்கு.
ஐயோ, என் லஞ்ச் பேக்க வீட்லயே மறந்து வச்சிட்டேனே. விட்றா விட்றா ஹரி, நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஏன்டா ஷேர் பண்ணி சாப்பிடுறீங்க? உங்க ஸ்கூல்ல எல்லாம் சாப்பாடே போட மாட்டாங்களா? எங்க ஸ்கூல்ல எல்லாம் சுட சுட சாப்பாடு போடுவாங்க, ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும்.
என்ன ஸ்கூல் சாப்பாடா? அது ஒழுங்கா கழுவவே மாட்டாங்க, புழு பூச்சி எல்லாம் இருக்கும், நாத்து அடிக்கும், அதைய சாப்பிடுறீங்க? சீ.
யாருடா சொன்னா? சாப்பாடு செய்யறதுக்கு முன்ன சுத்தமான தண்ணியில கழுவுவாங்க. கழுவுன பிறகு 3 டீச்சர்ஸ் சாப்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குரூப் ஆஃப் டீச்சர்ஸ் போயிட்டு அந்த சாப்பாடை டேஸ்ட் பண்ணிட்டு தான் எங்களுக்கு தருவாங்க. அப்புறம் வெஜிடபிள் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், கீரை சாதம், கொண்டக்கடலை சாதம், மீல் மேக்கர் சாதம், சாம்பார் சாதம் நிறைய போடுவாங்க. கூட எல்லாருக்கும் டெய்லி ஒரு முட்டையும் தருவாங்க. முட்டையில பெப்பர் முட்டை, மசாலா முட்டைலாம் போடுவாங்க.
உங்க ஹோட்டல் என்ன லோகா, ஹோட்டல் மெனு மாதிரி சொல்ற? இவ்வளவு வெரைட்டி இல்லாம உங்க ஸ்கூல்ல போடுறாங்க?
ஆமா.
சரி லோகா, எங்க ஸ்கூல் வந்துருச்சு, பாய், சாயந்தரம் மீட் பண்ணலாம்.
நிகழ்வு 4. பள்ளி முடிந்து மாலை மீண்டும் மாணவர்கள் அவர்களின் பேச்சை தொடர்கின்றனர். அதையும் கொஞ்சம் கேட்போமா?
என்னடா எல்லாம் ஜாலியா ஸ்கூல் விட்டு வரீங்க?
இன்னைக்கு மாவட்ட அளவுல கலை திருவிழா போட்டி நடந்துச்சு. அதுல டான்ஸ் போட்டியில செலக்ட் ஆகி அடுத்த லெவலுக்கு போக போறேன்.
அப்படியாடா, உங்க ஸ்கூல்ல இது மாதிரி போட்டி எல்லாம் நடக்குமா?
நடக்கும்.
நீ காலைல சொன்னதெல்லாம் இன்ட்ரெஸ்டா தாண்டா இருந்துச்சு, இப்ப வந்து வேற மாதிரி சொல்றேடா. உங்க ஸ்கூல்ல இன்னும் என்னென்ன தாண்டா இருக்கு?
இன்னும் எங்க ஸ்கூல்ல கலை திருவிழா, சிறார் திரைப்படம், வானவில் மன்றம், வினாடி வினா, மகிழ் முற்றம், மாஸ்டில் ஆண்டு விழா கூட நடக்கும்டா.
மகிழ் முற்றமா? அப்படின்னா என்ன? அதுவாடா, நாங்களும் எங்க ஸ்கூல் டீச்சர்ஸும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 டீமா பிரிச்சு உங்க ஸ்கூல்ல ஹவுஸ் சிஸ்டம் போடுற மாதிரி நாங்களும் இருப்பாங்க. அந்த போட்டியில ஜெயிக்கணுன்றதுக்காகவே நாங்க கலந்துக்குவோம்.
அப்ப கலை திருவிழா நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழா மாதிரியா?
கலை திருவிழானா மாரியம்மன் திருவிழா மாதிரிலாம் இருக்காது. கலை திருவிழானா நிறைய போட்டியெல்லாம் வச்சு அதுல school level, block level, district level, state level கூட போகும்டா.
ச்சே, நேத்தே ஸ்கூல் டூருக்கு பணம் வாங்குறது மறந்தே போச்சு. இப்ப எங்க ஞாபகம் வந்துச்சு? போன உடனே வாங்கி வச்சிடணும்.
எதுக்குடா ஸ்கூல் டூருக்கு பணம்? எங்க ஸ்கூல் கலை திருவிழால மாவட்ட அளவுல ஃபர்ஸ்ட் வந்தா கவர்மெண்டே எங்களை ஃப்ரீயா வெளிநாட்டுக்கு ஃப்ளைட்ல கூப்பிட்டு போகும். நீ எஜுகேஷன் மினிஸ்டரை நேர்ல பாத்திருக்கியா?
டிவில மட்டும்தான் பார்த்திருக்கேன், நேர்லலாம் பார்த்ததில்ல.
லாஸ்ட் இயர் கூட எங்க ஸ்கூல்ல படிச்ச அபித்து மணிஷ் அக்கா பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஸ்டேட்ல வந்ததுனால கவர்மெண்டே அந்த அக்காவை ஃப்ரீயா ஃப்ளைட்ல கூப்பிட்டு போனாங்க.
நீங்கெல்லாம் உங்க ஸ்கூல்ல இவ்வளோ ஜாலியாகவும் இருக்கிறீங்க, படிக்கிற நேரத்தில் படிச்சும் மார்க்கெல்லாம் எடுத்துடுறீங்க. நான் இன்னைக்கு வீட்டுக்கு போன உடனே முதல் வேலையா எங்க அம்மா கிட்ட எப்படியாவது அடம் பிடிச்சி கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து சேர போறேன்.
நாளைக்கு எங்களுக்கு சடவுன்னால பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்கு தமிழ்.
ஆமா ஜெஸ்னவி, நாளைக்கு எங்களுக்கும் பேரண்ட் டீச்சர் மீட்டிங் இருக்கு. சரி ஜெஸ்னவி, என் வீடு வேற வந்துருச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கு கிளம்புனா ஹோம்ஒர்க் வேற இருக்கு, டியூஷன் வேற இருக்கு. பாய் ஜெஸ்னவி, பாய்.
சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நமது கவுன்சிலர் ஸ்ரீதர் சார் அவர்களுக்கும், அடுத்து இந்த பள்ளி தலைமை ஆசிரியர், மேலும் இந்த பள்ளி மேலாண்மை குழு மெம்பர்ஸு, இதர ஆசிரியர்கள், எவ்வளோ ஆசிரியர்கள் இந்த அது கவர்மெண்ட் ஸ்கூலில் இவ்வளோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்கன்னா அது நம்ம ஸ்ரீதர் சாருக்கு தான் இந்த பெருமையெல்லாம் போய் சேரணும். அது உங்களுக்கு இவ்வளோ ஸ்டேஜு, இது எவ்வளோ ஒரு பெரிய ப்ரோக்ராமு. இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்ரீதர் சார் எனக்கு வந்து இந்த ஜூஜுவாடி கவர்மெண்ட் ஸ்கூலு இந்த அளவுக்கு ஒரு பேர் இருக்குதுன்னா அதுக்கு வந்து நம்ம கவுன்சிலர் ஸ்ரீதர் சார் தான் அந்த பெருமை போய் சேரும். எவ்வளோ கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, எவ்வளோ ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூல் இருக்குது. அந்த ஹை ஸ்கூல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆண்டு விழா சிறப்பாக ஏற்பாடு பண்ணுறாங்களான்னா தெரியல. அது மாதிரி பண்ணியிருக்காங்களா யாராவது பேரண்ட்ஸ் யாராவது சொல்லுங்கள், பண்ணியிருக்காங்களா? இல்லை. இந்த ஆண்டு விழாவுக்கு இவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடாக வேலை செஞ்சு ஒர்க் பண்ணி இவ்வளோ ஒரு எக்ஸ்பென்சிவாக நல்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பள்ளி குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்கும் சர்டிஃபிகேட்டு, எல்லாருக்குமே ஒரு மெமோரியல் கிஃப்ட்டு கொடுத்து நல்ல ஒரு பெருமையாக இது பண்ணார். அவருக்கு தான் இந்த பெருமையெல்லாம் சொல்லணும், அவருக்கு தான் சால்வை வாங்கி கொடுக்கணும்.
உண்மையிலே சாயங்காலம் பார்க்குறேன் போலீஸ் அப்படின்னா எவ்வளோ சிறப்பாக சாயங்காலத்துலேருந்து அவ்வளோ ஏன்னா ஃபுல் டெடிகேட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே Chiranjeevi sir, really hats off to you. ஏன்னா உங்க டீம் அழகா பண்ணாங்க, நான் பார்த்துட்டே இருந்தேன், ரொம்ப அருமையா பண்ணாங்க. இன்னொன்று பர்சனல் கோரிக்கை, school times and evening hours, காலைல ஹவர்ஸ் நம்ம போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ் வந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹிந்தி பசங்க எல்லாமே ஸ்கூலு கம்பெனி எல்லாம் விடும்போது, ஸ்கூல் விடும்போது எல்லாமே கொஞ்சம் இஷ்யூஸ் ஆகுது. ஸோ கொஞ்சம் பர்சனலில் நம்ம ஜூஜுவாடி ஸ்கூல் வந்து ரொம்ப அருமையான ஸ்கூல். ஸோ அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பு குழந்தைங்களுக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க. பட் ஆனாலுமே மின்னல் வேகத்தில் ஃபோன் பண்ண 2 நிமிஷத்துல இங்கே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப பெருமையாக நான் சொல்கிறேன். பட் ரொட்டீன் எல்லாம் நம்ம என்னதான் இருந்தாலுமே இங்கே pattern evening and morning hours daily வேணும்னு பர்சனலாக நான் கேட்டுட்டு இருக்கேன். Thank you, thank you sir. சாருக்கு சின்னதாக ஒரு பரிசு.